கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் முண்டக்கை, அட்டமலை, சூரல்மலை, புஞ்சேரி மட்டம் போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு 450க்கும் மேற்பட்டோர் இறந்த நிலையில் பல குடும்பங்கள் மண்ணில் புதைந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த கோர சம்பவத்தில் நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியை சார்ந்த காளிதாஸ், கல்யாண்குமார், ஜியாபுதீன் ஆகிய 3 பேர் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நீலகிரி மாவட்ட அதிமுக செயலாளர் கப்பச்சி வினோத் மற்றும் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் ஆகியோர் நேரில் சென்று ஆறுதல் கூறியதுடன் நீலகிரி மாவட்ட அதிமுக சார்பாக தலா 25,000 ரூபாய் நிதியுதவி அளித்தனர். இந்த நிகழ்வில் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் அக்கிம்பாபு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
25,000 ரூபா பணம் இருக்கு, வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வந்து எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் கூப்பிடுங்க, எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக உங்களை தேடி வந்து நாங்கள் பண்ணித்தரோம். கண்டிப்பாக தைரியமாக இருங்க, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். வெளியே இருக்காங்களா? பார்க்காத ஒரு அப்பவே சொன்னார், இந்த மாதிரி ரொம்ப சொன்னார், இந்த மாதிரி இருக்கு
புரியுற 2 மாதத்துல எனக்கு ஃபோன் பண்ணிடுவார்.
சொல்லிட்டே இருந்தார்.
அவர் எடுத்த வீடியோ உடனே வைரல் ஆயிடுச்சு.
நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களால் இது ஒரு சின்ன உதவி வைங்க. சரி, ஒரு 25,000 ரூபா பணம் இருக்குது, வைங்க. ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தயக்கம் இல்லாமல் கூப்பிடுங்க. எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவோம். இது ஃபோட்டோ யார் எடுக்கலையா? ஏன் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அண்ணன், முன்னாள் அமைச்சர் வேலுமணி அண்ணன், சட்டமன்ற உறுப்பினர் சந்தித்து நேரடியாக போய் பாருங்க, சொல்லி முடிஞ்ச உதவி உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக செய்து கொடுப்போம். ஏன்னா இது வந்து கூடாத ஒரு விஷயம், யாராலையும் நம்ம ஏற்க முடியாது. புரியுங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.